சார், இன்னைக்கு வந்து குழந்தைங்களுக்கு அகடமிக்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸை தாண்டி பேரண்ட்ஸ்க்கு பெரிய கேள்வியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்குள்ள குழந்தைங்களோட சேஃப்டி அண்ட் வந்து இந்த தண்ணியாக இருக்கட்டும், பாத்ரூமாக இருக்கட்டும், இந்த மாதிரி கிளென்லினஸ்ஸான விஷயங்கள்லாம் இருக்கட்டும். ஸோ இதை எப்படி நம்ம ட்ரெஷர் ஐலாண்ட் ஸ்கூல்லேருந்து என்ஷூர் பண்ணுறீங்க?
நம்ம ட்ரெஷர் ஐலாண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கிளாஸ் ரூம்லையும் குழந்தைங்களோட சேஃப்டிக்காக சிசிடிவி சர்வேலன்ஸ் வச்சுருக்கிறோம். இது போக ஸ்கூல் பஸ்ஸஸ்லையும் சிசிடிவி சர்வேலன்ஸ் வச்சுருக்கிறோம். எல்லா காரிடர்ஸ்லையுமே எங்களோட சூப்பர்வைசர் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியில் வந்துட்டு அவங்க ரெஸ்ட் ரூம் போகிறதா இருக்கட்டும், இல்லை வெளியில் லஞ்சுக்காக போகிற எல்லா இடத்துலையும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் சேஃப்டி என்ஷூர் பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்க ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா வாட்டருக்கு we are having supervisor. Supervisor வந்து கிவன் அ ப்ரோட்டோகால், அதில் தண்ணி வந்து அவங்க டைமுக்கு சேஞ்ச் பண்ணுறாங்களா, அந்த இது க்ளீன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு ரெகுலராக செக் பண்ணிட்டு இருக்காங்க. ரெஸ்ட் ரூம்ஸில் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுற ஆன்டிஸ்க்கு தனியாக டைமிங் கொடுத்துருக்கோம், இந்தந்த டைமுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் க்ளீன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால பார்த்தீங்கன்னா கேர்ள் சைல்டுக்கு எந்த ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு அதுக்குன்னு சூப்பர்வைசர்ஸ் வச்சு சானிட்டரி அட்வைசர்ஸ் கொடுத்துருக்குறோம். ஸோ அவங்க டிஸ்போஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்களுக்கு ரெகுலராக நாங்கள் வந்து தனியாக அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது போக குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு சில பேருக்கு ஃபீவர் இருக்கும். பேரண்ட்ஸுக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, டேப்லெட் இந்த டைமுக்கு கொடுத்துருங்க, இல்லை மெடிசன் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது எல்லாமே ரெகுலராக எங்கள் டீச்சர்ஸ் வந்து அவங்க அந்த டைம் டேப்லெட் சாப்பிட்றாங்களா அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக எல்லா கிளாஸஸ்லையுமே வந்து வாட்டர் டைமிங் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்க வாட்டர் பாட்டிலில் இருக்க தண்ணி குடிச்சிருக்காங்களா அப்படிங்கிறத டீச்சர்ஸ் வந்து செக் பண்ணுறாங்க ரெகுலராக. இப்படி எல்லா பக்கத்துல இருந்தும் ஸ்டூடெண்ட்ஸோட சேஃப்டி அண்ட் ஹெல்த்தை என்ஷூர் பண்ணிகிட்டே இருக்கோம் நம்ம ஸ்கூலில்.